வணக்கம் நண்பர்களே. பரப்புரை என்ற பெயரில் 42 பேரை கொன்ற இந்த தவிட்டு தற்கூரி கட்சியும் சரி, அவர்களது அந்த கட்சியினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிற அந்த சொல்லுக்கு சற்றும் தகுதி இல்லாத அந்த விஜயும் சரி, அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளும் சரி, எந்த அளவுக்கு ஆபத்தானவங்க, எந்த அளவுக்கு இந்த நாட்டுக்கு மக்களுக்கு எதிரானவங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க இன்னும் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு நண்பர்களே. இன்னும் ஒரு சாட்சி கிடைச்சிருக்கு. நான் உண்மையிலே வந்து அதிர்ந்து போயிட்டேன். இதை வந்து இப்போதான் அண்மையில் ஒருத்தர் வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. அது என்னன்னா, இந்த தவெக சார்பில் அறிவே இல்லாத ஒருத்தன் தன்னை வக்கீல்னு சொல்லிக்கிட்டு அந்த மதுரை நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் பண்ணான் இல்லையா, மனு தாக்கல் பண்ணுறதா சொன்னான் இல்லையா. என்ன மனு அது அப்படின்னா, இந்த பரப்புரை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட உடல்கள் எப்படி இங்கே செத்தவங்க இல்லை, பரப்புரை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட உடல்கள் அங்கதான் செத்தாங்க அப்படிங்கிறது என்ன சாட்சி? எங்கேயோ செத்தவனை கொண்டாந்து இங்க வந்து போட்டுட்டாங்க. அப்புறம் பரப்புரை கூட்டத்தில் கல் வீசினாங்க, தடியடி நடத்துறாங்க, விஷ ஊசி போட்டாங்க, விஷ புகையை வந்து பரப்புனாங்க. இது எல்லாம் ஒரு மனுவா வந்து ஒருத்தன் தயார் பண்ணியிருக்கான். அவன் யாருன்னா, அவன் தான் ஆதவ் அர்ஜுனா அப்படிங்கிற ஒரு ஆபத்தான விஷப்பேர்வழி. இதை மனுவை வந்து அந்த வக்கீல், அந்த அறிவில்லாத அறிவழகன்ற அந்த வக்கீல் மதுரை உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் இதை தாக்கல் பண்ணிட்டோம், விரைவில் விசாரணைக்கு வரோம் அப்படின்னு அவன் இரண்டாவது நாளே வந்து தெரிவிச்சிருந்தான். உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். அதையொட்டி பலரும் விவாதம் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா. இப்போ வரைக்கும் வந்து அந்த மனு வந்து விசாரணைக்கு வரல, பட்டியலிடப்படலை. என்னடான்னு போய் விசாரிச்சா அந்த மனுவையே வந்து அவன் தாக்கல் பண்ணல. அப்படி ஒரு மனுவையே தாக்கல் பண்ணல. இந்த குற்றச்சாட்டுகளை ஜோடிச்சான்ல, ஜோடிச்ச குற்றச்சாட்டை ஒரு மனுவா ரெடி பண்ணி பிரஸ்ஸுக்கு கொடுத்துட்டான், மீடியாவுக்கு கொடுத்துட்டான். ஆனா அதை நீதிமன்றத்துல தாக்கல் பண்ணவே இல்லை. தாக்கல் பண்ணாதானே கேஸ் வரும். தாக்கல் பண்ணா நீதிபதி காரி துப்புவார் இல்ல, செருப்பை கட்டி அடிப்பார் ஜட்ஜ், நீதிமன்றத்துல அடிப்பார் அவர். இப்படி ஒரு மனு மட்டும் அவர் பார்வைக்கு வந்திருந்ததுன்னா நிச்சயமாக தாக்கல் செய்தானே அவன் மேலேயே நடவடிக்கை எடுறான்னு சொல்லிப்பார் அவர். இவன் வந்து வக்கீலா இருக்க தகுதி இல்லாதவன், யார் சார்பா வழக்கு போட்டானோ அவனையும் இந்த வக்கீலையும் சேர்த்து உள்ள தூக்கி போட்டு மிதிங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு ஜட்ஜி. எல்லா வழக்குகளும் விசாரணைக்கு வந்துருச்சு. இந்த தவெகவுடைய அந்த 42 பேரை கொன்னாங்க இல்லையா, இது தொடர்பான அத்தனை வழக்குகளும் மதுரை உயர்நீதிமன்ற கிளையிலும் சரி, சென்னை உயர்நீதிமன்றத்திலும் எல்லாமே வந்து விசாரணைக்கு வந்துருச்சு. அந்த விசாரணைகள் தான் இவ்வளவு காரி துப்பல்களை வந்து இரண்டு நீதிமன்றங்களின் நீதிபதிகளும் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செருப்பால அடிச்சிட்டாங்க. இதுக்கு மேல வந்து ஒரு அரசியல் கட்சி அதனுடைய வாழ்நாளில் ஒரு ஏச்சுக்களையும் இவ்வளவு தூரம் ஒரு கண்டனங்களை வந்து வாங்கியிருக்காது. அந்த அளவுக்கு கண்டனங்களை இரண்டு நீதிமன்றங்களின் நீதிபதிகள் தெரிவிச்சிட்டாங்க. ஆனா இந்த அபத்தமான ஒரு மனு, இந்த மனு மட்டும் விசாரணைக்கே வரல. அப்படின்னா இவங்க நோக்கம் என்ன? இவங்க எந்த அளவுக்கு கேவலமான பிறவிகள் அப்படின்னு பாத்துக்காங்க. ஏன்னா இந்த கான்ஸ்பிரசி தியரின்னு சொல்றாங்கல்ல, சதி கோட்பாடு, இந்த சதி கோட்பாடை ஒண்ணு உருவாக்குறது, இவனுங்களே உருவாக்குறது. யார் யார் மேல? அரசு மேல, செந்தில் பாலாஜி மேல, இன்னும் இருக்கிற என்னென்ன கற்பனை கூட செய்ய முடியாத காரணங்கள் இருக்குமோ அத்தனையும் ஃப்ரேம் பண்ணி ஒரு மனுவா தயாரிச்சு அதை நீதிமன்றத்துல சமர்ப்பிக்காம அதை மீடியாவுக்கு மட்டும் கொடுத்து அரசுக்கு எதிராக தவறான தகவல்களை பரப்புறது. இதுதான் வந்து மிகப்பெரிய ஆபத்தானது. இதைத்தான் இந்த ஆதவ் அர்ஜுனாங்கிறவன் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்திலே செஞ்சான். நேபாளில் பங்களாதேஷ்ல மாதிரி புரட்சி வெடிக்கணும் செஞ்சு அந்த பதிவை போட்டு தூக்குனான்ல. அவர்களுடைய நோக்கமே என்னவா இருக்கு? மக்களை இந்த அரசுக்கு எதிராக தூண்டி விடுறது தான். இந்த மனுவாகட்டும், அவன் போட்ட ட்வீட், இது ரெண்டுத்தையுமே கற்பனை பண்ணி யோசிச்சு பாருங்க. இந்த மனு முழுக்க அவதூறு, அரசுக்கு எதிரான அவதூறு, மக்களுக்கு எதிரான அவதூறு, அமைதியா இருக்கிற ஒரு மாநிலத்தில் அதை அமைதியை குலைப்பது போன்ற ஒரு அவதூறு இது. இந்த பக்கம் பார்த்தா அவன் சமூக வலைதள பதிவுல நேரடியாவே மக்களை தூண்டுறான். இவனுங்க இவ்வளவு பெரிய சதியை செஞ்சுட்டு யாரோ சதி பண்ணிட்டாங்க, அரசு சதி பண்ணிச்சு, செந்தில் பாலாஜி சதி பண்ணிட்டார் அப்படின்னு சொல்றானுங்களே, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு பெரிய கிரிமினல் வேலை. நியாயமா அரசு வந்து இதற்கு எப்படிப்பட்ட ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனா இப்போ வரைக்கும் வந்து அரசு அமைதியா இருக்கு. எல்லாருமே இப்போ ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் அரசை வந்து குறை சொன்னவங்க அல்லது அரசுக்கு ஆதரவா பேசினவங்க அத்தனை பேருமே வந்து அரசு ரொம்ப கருணை காட்டுது, முதல்வர் ஸ்டாலின் வந்து அளவுக்கு மீறிய ஒரு பெருந்தன்மை காட்டுறாரு. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான கூட்டத்துக்கு இந்த மாதிரியான ஒரு கருணை என்பது அவர்களுக்கு ஏற்றது அல்ல, அவங்க அதற்கு தகுதியானவர்கள் அல்ல. எந்த காரணத்தை கொண்டும் நீங்க தயங்கவே கூடாது. இப்ப எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, விஜயை பார்த்து அரசு பயப்படுது, விஜயோடைய அந்த மாஸ், விஜய்க்கு இருக்கிற மக்கள்கிட்ட இருக்கிற ஆதரவு, விஜய்க்கு கூடுகிற கூட்டம், இதையெல்லாம் பார்த்து அரசு பயப்படுது, போலீஸ் தயங்குது, நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது, அப்படித்தான் வந்து எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை நான் இன்னைக்கா சொன்னேன். இதை வந்து நம்ம இந்த குற்றம் நடந்த இந்த குற்றம் விபத்து அப்படின்னு சொன்னா கூட எனக்கு அது ஒரு பெரிய குற்றமாக தான் தெரியுது. இந்த தவிட்டு தற்கூரி விஜய் நாயும் அந்த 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 கட்சிக்காரங்களை செஞ்ச மாபெரும் குற்றமாக தான் அதை நான் பார்க்குறேன். இதை நான் விபத்தை எடுத்துக்கல.
இந்த குற்றத்தை செய்த ஒரு பெருங்கூட்டம் சுதந்திரமா சுத்திக்கிட்டு இருக்கு, அவன் இஷ்டத்துக்கும் பேசிக்கிட்டு இருக்கான், நினைச்ச அந்த பொய்யெல்லாம் வந்து மக்கள் மத்தியில பரப்பிக்கிட்டு இருக்கான். அரசு இன்னும் இன்னும் அமைதி காக்கிறதால மக்கள் இந்த நினைப்புக்கு வருவாங்க. 42 பேரை கொன்னாலும் விஜயை வந்து கை வைக்க முடியல அரசால அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லும். ஏன் வந்து தமிழ்நாடு அரசு பயப்படுது, முதல்வர் ஸ்டாலின் தயங்குறார் அப்படின்னு நடுநிலையாளர்கள் கண்டிப்பா கேட்பாங்க. இப்போ ஆதரவாளர்கள், இந்த அரசினுடைய செயல்பாடுகளை ஆதரித்து பேசுகிற பலரும் இந்த கேள்வியை வந்து எழுப்புறாங்க. தமிழ்நாடு போலீசினுடைய நடவடிக்கைகளை பார்த்து பிரமிச்சு அவங்கள பாராட்டுற பலரும் ஏன் போலீஸ் வந்து இவ்வளவு தூரம் ஆரம்பத்திலிருந்தே வந்து இவனுங்களுக்கு இவ்வளவு இடம் கொடுக்குது, இவங்க பேசுற அளவுக்கு இவங்களை எதிர்த்தான் பேசுறான், இவங்க மேலதான் பழி சொல்றான், இருந்தும் கூட வந்து அவனை கை வைக்காம அமைதியை பார்க்கறதுக்கு காரணம் என்ன? ஒருவேளை வந்து அவன் மேல கை வச்சுட்டா அவனுக்கு சாதகமா அப்படியே சூழ்நிலை மாறிடும், அவன் ஒரு பெரிய ஹீரோ ஆயிடுவான், அவனுக்காக சில தற்குறிகள் வந்து தீக்குளிக்கலாம், இல்லை தூக்குல தொங்கலாம், இல்லை விழுந்து சாவலாம், அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடும். அதனால வந்து இப்போதைக்கு வேண்டான்னு சொல்லிட்டு அரசு தயங்குதா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வந்து எழுது. உண்மையில இவனை கைது பண்ணா என்ன நடந்துடும்? ஒன்றும் நடக்காது. யாராவது சில தற்கொலைகள் வந்து போராட்டம், ஆர்ப்பாட்டம் அல்லது ஏதாவது வந்து சோசியல் மீடியாவில் அதிகமாக கதறுவாங்களே தவிர இது நிஜத்துல இது என்ன மாதிரியான விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னா, ஒரு நாள் 2 நாள் பேசு பொருளா இருக்காது, அவ்வளவுதான். அதற்கு அடுத்த நாட்களில் இது மக்களின் மறதி வந்து வேற வேற அந்த செய்திகளில் வந்து அவங்க கவனம் போயிடும். இவனை வந்து ஒரு பெரிய பொருட்டா எடுக்க மாட்டாங்க. அதுவும் மற்றவர்கள் இருக்காங்க பாரு, இந்த ஆதவ் அர்ஜுனா, இந்த புஸ்ஸி ஆனந்த், அவன் இந்த நிர்மல் குமார், இவனுங்களெல்லாம் கைது பண்றதுல என்ன தயக்கம் இருக்கு? அவனுங்களை கைது பண்ண என்ன ஆகிட போகுது? ஒண்ணுமே ஆகாது. அவர் யாரு அட்ரஸ் இல்லாத பசங்கன்றாங்களா அந்த மாதிரியான ஆட்கள் இவங்கெல்லாம். இவங்களை கைது பண்ணா என்ன ஆகிட போகுது? அரசு வந்து இந்த விஷயத்தை ஆற போட்டு ஆற போட்டு ஆற போட்டு மக்களை மறதியில முழுகடிச்சுட்டு அப்படியே கடந்து போகணும் அப்படின்னு நினைச்சா இது மிகப்பெரிய மக்கள் விரோதம், இது மிகப்பெரிய மக்களுக்கு செய்கிற துரோகம் தான். எவ்வளவுதான் இந்த அரசு நல்லது செஞ்சாலும் இந்த ஒரு கரும்புள்ளிங்கிறது வந்து இந்த அரசின் மீது படிகிறத வந்து தவிர்க்க முடியாமல் போயிடும். முதல்வர் அவர்களே, இவ்வளவு பெருந்தன்மை வேண்டாம், எவ்வளவு கருணை வேண்டாம், இவ்வளவு நிதானம் வேண்டாம். இவர்கள் மீது உரிய நேரத்தில் நடவடிக்கை எடுத்து உங்களுடைய அந்த செயல்திறனை வந்து மக்களுக்கு காட்டுங்க. தயவு செஞ்சு நீங்க எப்படிப்பட்ட செயல் தலைவர் அப்படின்ட்டு உங்களை செயல் தலைவரை போட்ட காலத்திலிருந்து நாங்கெல்லாம் பார்க்குறோம்.
இந்த தமிழ்நாட்டின் முதல்வராகி மிகப்பெரிய ஒரு ஆளுமையா, இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஒரு ஆளுமையா இன்னைக்கு நீங்க மாறி நிற்கிறீங்க. உங்களை வந்து எதிரிகள் கூட குறை சொல்ல தயங்குறாங்க. அப்படி ஒரு இமேஜ் உங்களுக்கு கிடைச்ச இந்த நேரத்தில் இப்படி ஒரு கயவனை, இப்படி ஒரு நயவஞ்சகனை, இப்படி ஒரு மக்கள் விரோதியை தெரிஞ்சே வந்து அவனை தப்ப விட்டுறாதீங்க. அவனை வந்து பெரிய ஆளா ஆக்கிடாதீங்க. அவனை நீங்கள் கைது பண்ணாதான் பெரிய ஆள் ஆயிடுவான்னு இல்லை, கைது பண்ணாமல் இப்படி விட்டாலும் அவனை பெரிய ஆள் அப்படிங்கிற நினப்பு வந்து மக்களுக்கு வந்துடும். இது ரொம்ப ரொம்ப தப்புங்க, வேண்டாம். இந்த 42 பேர் மரணத்தை நாங்கள் அரசியலாக்க விரும்பலை அப்படின்னு முதல்வர் சொல்லிட்டாரு. அதை விட இன்னும் எதிர்காலத்தில் இப்படி நடக்காமல் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிறத எல்லோரோடும் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவுக்கு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிவிச்சிருந்தார். எல்லாமே சரிதான். கூடவே முதல்வர் என்ன சொன்னார்? நீதியரசர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதன் அடிப்படையில் நான் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்றத உறுதியாக தெளிவாக சொல்லியிருந்தீங்கல்ல. நீதியரசர்கள் என்னென்ன சொன்னாங்கன்றதை எல்லாம் கேட்டீங்களே. வாகனத்தை முதல்ல பறிமுதல் பண்ணு, காரணம் அது ஒரு யம வாகனம், தெரிந்தே வந்து மக்களை கொள்கிற ஒரு வாகனமாக அது இருக்குது. இரு பக்கத்திலும் வர்றவங்கெல்லாம் அவனுடைய ரசிகர்கள் தான், அவனை பார்க்கத்தான் வராங்க. இவனை வந்து அவர்களை அவங்க ஊர்லேயே நில்லுங்கடான்னு சொல்ல துப்பு இல்லை, கூடவே கூட்டிக்கிட்டு வரான். வர்ற வழியெல்லாம் லைட்டை ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு அவங்கள வந்து கைத்தட்ட வச்சு அந்த ஒரு அவ்வளோ குரூரமாக வந்து அதை ரசிக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு வாகனம், அந்த வாகனத்தை வந்து பறிமுதல் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். அது மட்டும் சொல்ல, அவரு பறிமுதல் பண்ணி இந்த வாகனத்தினுடைய அனைத்து சிசிடிவி ஃபுட்டேஜும் வந்து எடுங்க. குறிப்பாக உள்ள பஸ்ஸுக்கு உள்ள யார் யாரெல்லாம் இருந்தாங்க, விஜய் இருந்தான், அவன் டிரைவரு புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார், அந்த ஜெகதீஷ், இவ்வளோ பேர் உள்ளே இருந்தாங்க இல்லையா? இவர்களுடைய உரையாடல் என்னவா இருந்தது, இவங்க என்ன பேசுனாங்க, சுத்தில ஜனங்க சுருண்டு விழுறாங்க, ஓடி வந்து விழுறாங்க, பஸ்ஸோட சக்கரத்தில் விழுறாங்க, எல்லாத்தையுமே வந்து உள்ள சிசிடிவியில் பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ பார்க்கும்போது இவன் மனநிலை என்ன, இவன் எப்பேற்பட்ட ஒரு கோர முகம் அவனுக்கு இருக்கு, இவன் எந்த அளவுக்கு ஒரு சைக்கோ அப்படிங்கிறத வெளிப்படுத்துவதற்கு தேவையான ஆதாரங்கள் தான் அந்த ஃபுட்டேஜஸ். அவன் ஆரம்பத்திலே அதை கொடுக்க மாட்டேன்ட்டான். அதனால தான் பஸ்ஸை பறிமுதல் பண்ணி அந்த ஆதாரங்களை எடுங்கன்றாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவங்க சொல்லியே 4 நாள் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. இப்போ வரைக்கும் வந்து அந்த வாகனத்தை பறிமுதல் பண்ணல. அவனை அதுக்கு பூஜை பண்ணி கொண்டாடிக்கிட்டு இருக்கான் விஜய். அதே போல் புஸ்ஸி ஆனந்தெல்லாம் தமிழ்நாடு போலீஸுக்கு ஒரு ஆளுங்க. ஃபஸ்ட்டு அவனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன, எதுக்கு இத்தனை நாள்? அவன் லோக்கல் கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறான் முன் ஜாமீன் மனு, இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறான், அதுக்கெல்லாம் வந்து அலோவ் பண்ணுறீங்க. ஆனால் வந்து இன்னும் கைது பண்ணல. அந்த நிர்மல் குமாருங்கிறவன் யார்? இந்த ஆதவ அர்ஜுனெல்லாம் ஒரு ஆளா? அவன் என்னதான் லாட்ரி மருமகனாக இருந்தாலும், கோடி கோடியாக அந்த கட்சிகளுக்கு நிதி கொடுத்தாலும் அவன் ஒரு குற்றவாளி தானே. நீ மக்கள் முன்னாடி ஒரு குற்றவாளி, நீதிபதியின் முன்னாடி அவன் ஒரு குற்றவாளி, நீதிபதியின் பார்வையில் அவன் ஒரு குற்றவாளியை திருறான்.
அவனுடைய பின்னணி என்னன்னு கண்டிப்பாக விசாரிக்கணும். ஏன் வந்து மக்களை தூண்டுற மாதிரி பதிவு போட்டான் அப்படிங்கிறத கண்டிப்பாக கேட்கணும். மக்களை ஒரு பக்கம் கலவரத்துக்கு தூண்டுறான், இன்னொரு பக்கம் பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி அதையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்காம மீடியாவுக்கு கொடுத்து இதை மக்கள் மத்தியில இதை பேசு பொருளாக்குறான் அல்லது கலவரத்துக்கான வித்துடுறான். ஆக இரண்டு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கு அவன் மேல. ஒரு பக்கம் சதி, இது ஒரு கலவரத்துக்கான சதியை அவன் வந்து செய்யறான். இந்த பக்கம் சமூக வலைதளத்தின் மூலம் இந்த இளைஞர்களை வந்து அவன் தூண்டி விடுறான். இது எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு. ஸோ இதையெல்லாம் வந்து இப்போ வரைக்கும் இது அப்படியே போயிட்டு இருக்குன்னா அரசு கண்டுக்காம பாராமுகமா இருக்கிற மாதிரி தானே எல்லாரும் நினைப்பாங்க. இப்போ பாருங்க, அந்த 42 பேர் படுகொலை அப்படிங்கிற துயர சம்பவம் அப்படியே வந்து அமைதியாக ஓரங்கட்டப்படுது. மற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தும் வந்து வழக்கமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. முதல்வர் வழக்கமான எல்லா வேலைகளையும் வந்து அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நலத்திட்ட உதவிகள் தர்றாரு, ஆஸ் யூஸ்வலாக அது போயிட்டு இருக்கு. இவன் அப்படியே வந்து அவன் என்னை மேலே கை வச்சா என்ன ஆகும் அப்படின்னு அவன் திரும்ப வந்து அவன் சவால் விடத்தான் செய்வான். இதில் நம்ம இப்போ உடனடியாக அரசு செய்ய வேண்டியது, நீதியரசர்கள் சொன்ன நடவடிக்கையாவது வந்து எடுங்க. அவனை கைது பண்ணலனாலும் அவன் பேரை அந்த வழக்கில் சேருங்க. அவன் வழக்கு விசாரணைக்கு அவன் வரணும் கண்டிப்பாக. அதே போல் அந்த பரப்புரை வாகனத்தை பறிமுதல் செய்யுங்க. எல்லாத்த விட ரொம்ப முக்கியம் என்னன்னா, இந்த அறப்பைத்தியங்கள் இருக்குல்ல, அறவேக்காட்டு கூட்டம் ஒன்று, இவனுடைய தொண்டர்கள்னு சொல்லிட்டு இவனுடைய ரசிகர்களாக வந்து கூடுதுங்களே, அந்த அறப்பைத்தியங்கள் அவங்கள கூட விடாமல் பண்ணணும். இனிமேட்டு வந்து இந்த அறப்பைத்தியங்களுடைய ஒன்று கூடலுங்கிறது நடக்கவே கூடாது. இப்படி ஒரு கூட்டத்தை வந்து தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கவே கூடாது. இதை கட்டுப்படுத்தணும், திருத்தணும், அதுங்களை ஒரு வழக்கமான மனிதர்களை மாற்றணும். இந்த சைக்கோத்தனத்திலேருந்து அதுங்களை விடுபட வைக்கணும். அதுக்கு என்ன வழி அப்படிங்கிறதையும் வந்து தயவு செஞ்சு செய்யுங்க. இனியும் மெத்தனம் வேண்டாம். நடுநிலையாளர்களின் அந்த ஆதங்கத்தை வந்து அதிகப்படுத்தாதீங்க.